2002இல் வெளியான புன்னகை தேசம் திரைப்படத்தில் கணேஷ் கேரக்டரில் நடிகர் தருண்குமார். செல்வத்தின் காதலியாக நந்தினி கேரக்டரில் நடிகை பிரீதா அவர்கள். கணேஷின் நண்பராக விஜய் கேரக்டரில் நடிகர் தாமு அவர்கள். குணாலின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். கணேஷின் நண்பராக ராஜா கேரக்டரில் மறைந்த நடிகர் குணால் சிங் அவர்கள். கணேஷின் காதலியாக பொம்மா என்ற பிரியா கேரக்டரில் நடிகை ஸ்னேகா அவர்கள். ஸ்னேகாவின் திருமணத்திற்கு பார்க்கும் மாப்பிள்ளையாக நடிகர் கிருஷ்ணா அவர்கள். செல்வத்தின் சித்தியாக நடிகை வடிவுக்கரசி அவர்கள். நந்தினியின் காதலனாக செல்வம் கேரக்டரில் நடிகர் ஹம்சா வர்தன் அவர்கள். நடிகர் தாமுவின் அப்பாவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். ஸ்னேகாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். ஸ்னேகாவின் அப்பாவாக நடிகர் தேவன் அவர்கள். வீட்டின் உரிமையாளராக மறைந்த நடிகர் மலேசியா வாசுதேவன் அவர்கள். கணேஷின் அம்மாவாக நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள். இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.